தமிழ்நாட்டில் முருகன் நேரில் வந்து வேல் வாங்கிய ஒரே தலம் எது தெரியுமா? அதுதான் சிக்கல் சிங்காரவேலன் கோவில். இன்று முருகன் வியர்க்கும் அற்புதம் நடக்கும் தலம். இந்த வீடியோவில் கோவில் வரலாறு, வேல் வாங்கிய அதிசயம், கோவிலின் சக்தி, திருவிழா ரகசியமெல்லாம் முழுமையாக பார்க்கலாம். கோவில் வரலாறு. சிக்கல் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புனித ஊர். இந்த தலத்தில் அருள்மிகு சிங்காரவேலன் மிகவும் அழகான ரூபத்தில் காட்சி தருகிறார். புராண காலத்தில் அசுரன் சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தி வந்தபோது தேவர் கள் சிவபெருமானிடம் உதவி கேட்டனர். அப்போது சிவபெருமான் முருகனை அழைத்து, சிக்கல் தலத்திற்குச் செல், அங்கு உனக்கு தேவையான வேலாயுதம் கிடைக்கும் என்று அருளினார். வேல் வாங்கிய அதிசயம். சிக்கல் தலத்தில் முருகன் வந்தபோது அவரின் முகத்தில் ஒரு கடும் கோபம். அந்த தருணத்திலம்மை பார்வதி முருகனுக்கு வேலாயுதத்தை அளித்ததாக கூறப்படுகிறது. யூ அதிசயம் என்ன தெரியுமா? வேல் பெற்ற உடனே முருகனின் உடலில் வியர்வை தோன்றியது. இதொரு சிலை அல்ல, உயிருள்ள தெய்வம் என்பதற்கான சாட்சியு. இன்றும் ஸ்கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் தினத்தில் இந்த அதிசயம் நடைபெறுகிறது என்றாயிரக்கணக்கான பக்தர்கள் சாட்சி கூறுகின்றனர். ஷூ கோவிலின் சக்தி பலன். சிக்கல் சிங்காரவேலன் வீரத்தின் வடிவம். இந்த தலத்தில் வழிபட்டால் எதிரி பயம் நீங்கும், மன தைரியம் கிடைக்கும், வேலை கல்வி தடைகள் தீரும், திருமண தடை நீங்கும், வழக்குகள் சச்சரவுகள் தீர்வு பெறும். குறிப்பாக செவ்வாய் சஷ்டி ஸ்கந்த ஷஷ்டி நாட்களில் வழிபாடு செய்தால் பலன் பல மடங்கு. யு ஸ்கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் ஸ்கந்த சஷ்டி திருவிழா சிக்கல் கோவிலின் மிக முக்கிய நிகழ்வு. யு அன்று முருகன் கோபோ ரூபத்தில் காட்சி தருவார். வேல் வாங்கும் தருணம் பக்தர்கள் கண்களில் நீர் வழியும் அளவுக்கு தெய்வீக அனுபவம். யு இது வெறும் திருவிழா அல்ல, அது ஒரு ஆன்மீக விழிப்பு. யு சிக்கல் சிங்காரவேலன் கோவில் ஒரு சாதாரண முருகன் கோவில் அல்ல, அது வீரத்தின் தலம், அது வெற்றியின் தலம், அது நம்பிக்கையின் தலம். நீங்களும் ஒரு முறை முழு நம்பிக்கையுடன் சிக்கல் முருகனை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் நடக்கும். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.